வணக்கம். நம்ம யுவா பொட்டிக்கும் Yuvarani Chennai சேனலுக்கும் ஆதரவு தரும் என் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. நம்ம வந்து ரம்ஜானுக்காக வாழ்த்து சொல்ல தான் நம்ம வந்திருக்கோம். அனைத்து உறவுகளுக்கும் ரம்ஜான் தின வாழ்த்துக்கள். முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம். நம்ம யுவா பொட்டிக் ஆரம்பிச்சு இந்த 6 மந்த்தில் ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை ஏதோ சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தடவை ரம்ஜானுக்காக நம்ம யுவா பொட்டிக் சார்பாக இந்த மளிகை பொருட்களையும் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான உடைகளையும் நம்ம வந்து ரம்ஜான் தினத்தை முன்னிட்டு நம்ம கொடுக்க போறோம். இன்னமும் சக நண்பர்களாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து எல்லா விதமான பொருட்களும் வாங்க முடியாத அளவுக்கு, ரம்ஜான் கொண்டாட முடியாத அளவுக்கு இருக்கிற நம்மளோட சில சக நண்பர்களை தேர்ந்தெடுத்து நம்ம அவங்களுக்கு தான் கொடுக்க போறோம். இப்போ எல்லாருக்கும் எல்லாம் இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. அது அவங்களோட ஒரு விதமான மன பாங்குல இருந்து சொல்றாங்க. பட் இன்னமும் எல்லாருக்கும் எல்லா விதமான உணவு, உடை, சமத்துவம் எதுவும் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நான் உங்களுக்கு இதை வந்து கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். அது உங்கள் ஆதரவோடு நம்ம யுவா பொட்டிக்கில் பர்ச்சேஸ் பண்ண அத்தனை பேரோட சார்பாகவும் இதை ரம்ஜானை முன்னிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்க போறோம். வாங்க பேக் பண்ணிடுவோம். இது எல்லாமே கொஞ்சம் சாரீஸ்லாம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி டைப்பில் இருக்கணுன்றதுக்காக நம்மளே நம்ம ப்ராடக்டில் செலக்டிவாக நம்ம ரம்ஜானுக்காக பர்டிகுலராக இதை செலக்ட் பண்ணி நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாமே நம்ம பேக் பண்ணிக்கலாம். நம்மளால முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம செய்யலாம். எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம். கொஞ்சமாக நம்ம பேக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சுகர், இது கொஞ்சம் பலமாக இருக்கட்டும்னு பயிர்கள், தானியங்கள், ஒரு குலோப்ஜாம், ஒரு ஆயில், ஒரு பிஸ்கெட் அண்ட் ஒரு ரஸ்க்கு, மல்லி, மிளகாய் பொடி அண்ட் சேமியா. இது எல்லாத்தையும் நம்ம பேக் பண்ணிட்டோம். இதுதான் ரம்ஜானுக்கு நம்ம கொடுக்க போற ஒரு சிறிய அன்பளிப்பு.
இனிய ரம்ஜான்.
இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். நான் சொன்னாலும் சவித்ரா சொன்னாலும் ஒண்ணுதான்.
ஆமா.
நம்ம யுவா புட்டிக் சேனலையும் Yuvarani Chennai சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம பிரியாணி கொடுத்துருங்க யுவராணி மேடமுக்கு.
ஆமா, பிரியாணி கொடுங்க பாய். ஓகே.